Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுறது, அப்புறம் அதில் எப்படி டாட்ஸ் குறிக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் போடுறப்ப கிராஸ் பீஸாக இல்லை நேர் கட்டிங்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். நேர் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி இலைகள் வந்து நேராக இருக்கும். கிராஸ் அப்படின்னா நமக்கு வந்து கிராஸில் வந்து வந்திருக்கும். அதை பார்த்தாலே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, நான் வந்து கிராஸ் கட்டிங் தான் வந்து போட போகிறேன். அதனால வந்து இந்த மாதிரி கிராஸில் வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுக்கும்போது எப்பயுமே வந்து இந்த கார்னர் பார்த்த மாதிரி நம்ம வந்து எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் பார்ட் வந்து நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு சுருக்கமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து ஒரு அயன் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து போடலாம். இப்போ நான் இதை எடுத்துட்டு இந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக இப்படி மேலே கிராஸில் இருக்கிற மாதிரி வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த சைடில் எல்லாமே வந்து எல்லாமே இடம் கரெக்டாக இருக்கா இல்லைங்க, ஜாயின் போடுற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ப்ளவுஸை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நான் வந்து ப்ளவுஸை ஃபுல்லாக வந்து இதில் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து கழுத்தை வந்து மார்க் பண்ணிக்கலாம். கழுத்தை மார்க் பண்ணுறப்ப அதே ஷேப்லேயே நான் வந்து வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்கு பீஸ் கிட்ட வரைஞ்சிடுறேன். இங்கேருந்து வரையும் போது இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் மட்டும் தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு அதே மாதிரி இந்த பட்டையிலையும் இருந்து கீழே ஒரு கால் இன்ச்சு தள்ளி நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மேலே கழுத்து வந்து இதுதான் வந்து ரெடி அளவு. எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தையலுக்கான அளவையும் வந்து விட்டுடலாம். இந்த கழுத்தோட ஒரு கால் இன்ச் இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமே இந்த சைடில் ஷோல்டர்லேருந்து ஒரு கால் இன்ச் தள்ளி மேலே இருந்து நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். மார்க் பண்ணதுக்கப்புறமே இந்த ஆம்கோல் வளைவு நம்ம இப்போ வந்து மார்க் பண்ணிடலாம். ப்ளவுஸில் இந்த இடம் இங்கே இங்கே எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த ஆம்கோல் கிட்ட இருந்து மேல் தள்ளி ஒரு கால் இன்ச்சு தள்ளி நான் வந்து மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணதுக்கப்புறம் சைடு எக்ஸ்ட்ராவாக நமக்கு தையலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து துணியை விட்டுறலாம். இப்போ இந்த இடத்துலையும் கீழே வந்து பட்டி வருது இல்லைங்களா, அந்த பட்டியிலேருந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா தேவையான அளவுக்கு நம்ம துணி வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்கோல் வளைவு வந்து எடுத்துடலாம். ஆம்கோல் வளைவு எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரலை இந்த வளைவு வர இடத்துல நடுமதியில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி திருப்பிட்டு நீங்கள் வந்து இந்த மூணு இடத்துல வந்து உங்கள் விரல் இருக்கிற இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து எடுத்துடலாம். இப்போ இதை அப்படியே நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறது. இதில் ஏதாவது நம்ம தப்பாக வரைஞ்சிருந்தாலோ இல்லை சரியாக வரையாமல் விட்டுருந்தாலோ இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு நம்ம வந்து கோடு போட்டுக்கலாம்.
நெக்கோட ஷேப் எல்லாம் கரெக்டாக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு இங்கிருந்தே வளைச்சு கொண்டு வராமல் இப்படி கீழே வந்து நம்ம வளைச்சு கொண்டு வந்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நமக்கு இப்படி கொண்டு வரும்போது இப்படி மேலேயே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அது we neck மாதிரி வந்துடும். இந்த மாதிரி கொண்டு வரும்போது தான் அது வந்து you neck மாதிரி முன்னாடி வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து நமக்கு வந்து வரும். நெக்ஸ்ட் இந்த டாட் வந்து பிடிச்சிடலாம். இந்த டாட் பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளவுஸில் ஃபர்ஸ்ட் டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த டாட்டை எடுத்துக்கோங்க. இப்போ ஷோல்டரோட சென்டர் பகுதியை எடுத்துக்கோங்க. அதே மாதிரியே அந்த ஷோல்டரோட சென்டர் பகுதியை நம்ம மார்க் பண்ண இடத்துல வச்சிட்றேன். மேல இருந்து கீழே வரையும் இது கிராஸ் கட்டிங் அப்படிங்கறனால இதை ரொம்ப நம்ம இழுக்க கூடாது. லைட்டாக ஒரு மாதிரி இழுத்து இப்படி அளவு எடுத்தோம் அப்படின்னா இது இந்த இடம் வரும்போது மட்டும் நமக்கு கொஞ்சம் கிராஸாக வரும். இதுல இருந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன், ஏன்னா அது நமக்கு தையல்ல போயிடும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இந்த மூணு அளவுகளையுமே நம்ம வந்து ஜாயின் பண்ணிடலாம். இதுதான் இந்த முன்பாகத்தோட க இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இது கட் பண்ணதுக்கு அப்புறமே இதில் வந்து டாட்ஸ் எப்படி வந்து இப்போ குறிக்கிறது அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துடலாம். இதே மாதிரியே ஈஸியாக எப்படி பேக் பார்ட் கட் பண்ணுறது, கை கட் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க நம்ம சேனலில் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் வந்து நான் கட் பண்ணிட்டேன். இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி டாட்ஸ் வந்து இதில் பிடிக்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். ஒரு சிலர் வந்து ஸ்டிச் பண்ணும்போது டாட்ஸ் பிடிப்பாங்க, ஒரு சிலர் வந்து கட்டிங் பண்ணும்போதே டாட்ஸ் வந்து மார்க் பண்ணிடுவாங்க. நம்ம இன்னைக்கு வந்து எப்படி கட்டிங் பண்ணும்போதே மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தலாம். இப்போ பாருங்க, இந்த டாட்ஸ் வருது இல்லைங்களா, இந்த பட்டிக்கிட்ட கொக்கி பீஸ் எடுத்துக்கோங்க. கொக்கி பீஸில் இந்த பட்டி வருதுல்ல, இதை வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. இந்த டாட் வர இடம் மடிச்சுட்டு இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் மட்டும் விட்டுடலாம். ஏன்னா அது வந்து நமக்கு அந்த கொக்கி பீஸ் வச்சு தைக்கிறப்ப போகும். இந்த வர இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன் நான். அடுத்தது இது இப்படி உள் பக்கமாக திருப்புனீங்க அப்படின்னா எவ்வளோ தூரம் டாட் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த இடத்த இந்த மார்க் பண்ண இடத்துல இருந்து வச்சுக்கிறேன். இப்போ இது சென்டர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே டிஸ்டன்ஸை இன்னொரு தடவை இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணணும். இப்போ நமக்கு வந்து இதுதான் வந்து இதோட சென்ட்ரு. இந்த ரெண்டு சைடும் நமக்கு வந்து வர ஹைட்டு. இப்போ இதோட ஹைட் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கீழே இருந்து இவ்வளோ தூரம் இதோட ஹைட் வருது. அந்த இதையும் நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கோடு போட்டுக்கலாம்.
பாருங்க, இப்படி நம்ம போடும்போது இந்த டாட் கரெக்டாக இந்த இதோட சென்டரில் வந்து வரணும். அப்போ தான் வந்து கஸ்டமர் போடும்போது அவங்களுக்கு அந்த கப் ஷேப்பில் எந்த விதமான மிஸ்டேக்ஸுமே இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது டாட் வந்து இந்த மாதிரி கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. அதோட சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ அந்த இடத்துல வந்து நம்ம சென்டர் பிடிச்சிடலாம். இந்த துணி வந்து ஆடாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பின் போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு இடத்துல பின் போட்டிருக்கிறேன். அடுத்து இங்கே வந்து கீழே நம்ம வந்து ஒரு கட் கொடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சென்டரில் அதே மாதிரி கொக்கி பக்கத்தில் இந்த இந்த அளவு வந்து எவ்வளோ வருது டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம கீழே எப்படி ஒரு கால் இன்ச்சு தள்ளி வச்சோமோ அதே மாதிரி மேலேயும் வந்து இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு தள்ளி வச்சிடுறோம். தள்ளி வச்சுட்டு இதுதான் இதோட ரெடி. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். நான் வந்து அப்படியே சிம்பிளாக ஒரே ஒரு கோடு மட்டும் போட்டிருக்கிறேன். இப்போ இது கரெக்டாக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த அளவையும் இந்த அளவும் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா ப்ளவுஸில், அது ரெண்டையும் இப்படி வச்சு பார்த்தோம் அப்படின்னா இதோட டிஸ்டன்ஸும் இதோட டிஸ்டன்ஸும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். பாருங்க, கரெக்டாக இருக்குது. அப்போ இந்த அளவு ஓகே. அடுத்தது இப்போ தேர்டாக ஒன்று நம்ம வந்து பிடிக்கணும், தேர்ட் டாட்டு. அந்த டாட் பிடிக்கிறதுக்கு இப்படி மேலே ஷோல்டர்ல இருந்து தள்ளி நான் அந்த கால் இன்ச்சு விட்டுருக்குறேன் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து தள்ளி தான் வச்சிருக்கிறேன். இந்த அளவு வரு வர இடத்துல இந்த தேர்ட் டாட் வர இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம இந்த பிளவுஸை இந்த சென்டர் பாயிண்ட் பார்த்து இப்படி போட்டோம் அப்படின்னா, இந்த மார்க் வர இடத்துல போட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ இதோட ஹைட் எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் பார்த்து நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இந்த டாட்டு முடிகிற இடம் இது, அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் இந்த ஹைட் வந்து இவ்வளோ தூரம் வந்து வருது. அந்த இடத்துல நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக இவ்வளோ வெளியில தெரியுதே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது வந்து நம்ம கொஞ்சம் இந்த இதை விட இந்த இது கொஞ்சம் குடஞ்சி வெட்டியிருக்கிறோம், அதனால தான் வந்து அது தெரியுது. இதுதான் வந்து ரெண்டாவது டாட், தேர்ட் டாட்டு. இப்போ இந்த ரெண்டாவது டாட்டுக்கும் தேர்டு மூணாவது டாட்டுக்கும் ரெண் ஃபர்ஸ்ட் பிடிச்ச டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து இந்த மாதிரி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வச்சு பார்த்துக்கலாம். பாருங்க, கரெக்டாக இருக்கு. அதே மாதிரியே வந்து இந்த மூணாவது டாட்டுக்கும் ரெண்டாவது டாட்டுக்கும் இருக்கிற இடைவெளியும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத அளவு பிளவுஸ் வச்சு நம்ம வந்து பார்த்துக்கலாம். பாருங்க, இதுவும் வந்து கரெக்டாக இருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியாக அளவு ப்ளவுஸ் மட்டும் வச்சு நம்ம பர்ஃபெக்டாக கஸ்டமருக்கு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். இதில் உங்களுக்கு எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வராது.
இப்போ இந்த டாட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குறுகலாக வேணும் அப்படின்னா இதை நம்ம இன்னும் கொஞ்சம் கூராக வேணும் அப்படின்னா குறுக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பக்கம் பக்கமாக கொண்டு வந்துக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படின்னா இந்த டாட்ஸை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி பிடிச்சிக்கலாம். அப்படி பிடிச்சோம் அப்படின்னாவே கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.